பரம்பொருளான சிவபெருமான் அருளைப் பெற தஞ்சன் என்ற அரக்கன் கடும் தவம் புரிந்தான். அவன் தவம் இவ்வளவு தீவிரமாக இருந்தது. தேவர்கள் கூட அச்சத்தில் உறைந்தனர். அவன் தவத்தை மகிழ்ந்து சிவபெருமான் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். அவனோ எரிகண்களால் நோக்கி, பெண்களைத் தவிர வேறு எவராலும் என்னை வெல்ல முடியாத வரம் வேண்டும் என்றான். பெண்மையை இழிவாக எண்ணிய அகம்பாவமான வாக்கு. அதைக் கேட்ட சிவன் சிரித்தபடி, ஒரு பெண் உன்னை வென்றால் பரவாயில்லையா என்று கேட்டார். தஞ்சன் பெருமைச் சிரிப்புடன், பெண்களால் ஆண்களை வெல்ல முடியாது, அதனால்தான் அப்படிப்பட்ட வரம் கேட்டேன் எனக் கூறினான். பெண்மை என்பது சக்தி, பலம், பேராற்றல் என்பதை அறியாத அவரது அறியாமைக்கும் அகம்பாவத்திற்கும் ஒரு பாடம் சொல்லும் நேரம் வந்தது. சிவபெருமான் அமைதியாக, அப்படியே ஆகட்டும், உன்னை ஒரு பெண்ணைத் தவிர வேறு யாராலும் வெல்ல முடியாது என்று வரம் வழங்கினார். வரம் கிடைத்த பிறகு தஞ்சன் கட்டுப்பாடின்றி நடக்கத் தொடங்கினான். மனிதர்களை துன்புறுத்தி, முனிவர்களின் யாகங்களை குலைத்து, தேவர்களையே கூட எள்ளிப் பேசி இம்சிக்கத் தொடங்கினான். அவன் கொடுமைகள் அதிகரிக்க தேவர்கள் சிவனின் திருவடிக்கே வந்து அழுது வேண்டினர். அவர்களை அவ்வாறு பார்த்த சிவன், பெண்மையே சக்தி என்பதை அறியாத பேதை, அவனது காலம் முடியும் நேரம் வந்துவிட்டது என்று அருளினார். பின்னர் பார்வதி தேவியை அழைத்து, தஞ்சாசுரனின் கொடுமையை முடிவுக்குக் கொண்டு வருவது நீ என்று ஆணையிட்டார். பார்வதி தேவியின் முகத்தில் உக்கிரம் ஏறியதில் அவள் காளி வடிவில் மாறினாள். எட்டு கரங்களிலும் ஆயுதம் தாங்கி ஆளில்லா வீர கம்பீரத்துடன் அசுரனை நோக்கி புறப்பட்டாள். தஞ்சன் முதலில் இதை கேலி செய்தான். பெண்ணுடன் எனக்குப் போரா என்று சிரித்தான். ஆனால் அடுத்த நொடி அவன் கண்கள் பயத்தால் பெரிதடைந்தன. பூமி அதிர்த்த போரில் தேவி தஞ்சாசுரனை சரணடையச் செய்தாள். இறுதியில் அவனை வதம் செய்து உலகை விடுவித்தாள். உயிர் பிரியும் இறுதிக் களத்தில் தஞ்சன் கண்களில் இருந்த அகம்பாவம் மறைந்து, நான் பெண்மையை இழிவாக பேசிய பாவம் செய்தேன், என்னை மன்னித்து இந்த பகுதி தஞ்சாபுரி என்று அழைக்கப் பண்ணுங்கள் என்று வேண்டினான். அம்மன் கருணையுடன் அப்படியே ஆகட்டும் என்று அருளினாள். ஆனால் அசுரனை வதம் செய்த பின்னும் அம்மனின் உக்கிரம் தணியவில்லை. மாங்காளி வனம் என அழைக்கப்பட்ட அடர்ந்த காட்டில் அலைந்து திரிந்தாள். அம்மனின் உக்கிர வெப்பத்தால் நீர்நிலைகள் வறண்டன. காடு முழுவதும் தீப்பற்றி எரிந்தது. மக்கள் அச்சத்தில் நடுங்கினர். இதை உணர்ந்த சிவபெருமான் தேவியை பார்த்து அன்போடு சொன்னார், ஏகௌரி, சாந்தம் கொள் என்று அருளுரைத்தார். அம்மனின் கோபம் மெதுவாகத் தணிந்தது. அந்த நேரத்தில் அங்கிருந்த பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து இங்குத்தான் நீங்க எழுந்தருள வேண்டும் என்று வேண்டினர். அவர்களின் உண்மையான பக்தியைக் கண்டு அம்மன் வடக்கு நோக்கி அமர்ந்து இன்றளவும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அம்மன் தஞ்சாசுரனை வதம் செய்த நாள் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை என்பதால் அன்று பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் தீ மிதித்தும் அம்மனை சாந்தப்படுத்தி வழிபடுகின்றனர். திருமணம் நடைபெறாமல் தடைகள் உள்ள பெண்கள் அம்மனுக்கு புடவை சாத்தி அம்மனின் திருப்பாதத்தில் குண்டு மஞ்சள் வைத்து வணங்குகின்றனர். அதில் உள்ள ஒரு மஞ்சளை வீட்டுக்குக் கொண்டு சென்று குளிக்கும்போது பூசிக்கொண்டால் திருமண தடைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் எலுமிச்சை பழத்தை அம்மனின் திருப்பாதத்தில் வைத்து பிரார்த்தனை செய்து அதன் சாற்றை கோயிலிலேயே குடித்துச் சென்றால் விரைவில் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் என ஐதீகம். பலனடைந்தவர்கள் தங்கள் குழந்தைக்கு இக்கோயிலில் மொட்டை அடித்து மாவிளக்கு படைத்து நேர்த்திக் கடன் செலுத்திச் செல்கின்றனர். பெண்மையை இழிவாக நினைத்த தஞ்சனை பெண்மையின் பேராற்றலான தேவியே அழித்தார். அகம்பாவத்தை களைந்து அருளால் உலகை காத்த அம்மன் இன்றும் வடக்கு நோக்கி அமர்ந்து அனுதினமும் பக்தர்களைக் காக்கிறாள். ஆகவே இம்மகத்தான தலத்திற்கு சென்று அம்மனின் திருப்பாதத்தில் தொழுது உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளையும் அவளருள் கொண்டு நீக்கிக் கொள்ளுங்கள். வீடியோவை லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.